படத்தை பார்க்காம ட்ரெய்லரை மட்டுமே பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நடிகை தமன்னா அவங்க. நடிகர் ஜான் ஆப்ரஹாம் அவங்களும் நடிகை தமன்னா அவங்களும் இணைஞ்சு வேதான்ற ஒரு இந்தி படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மும்பையில மிக பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதை தொடர்ந்து நடிகர் ஜான் ஆப்ரஹாம் அவங்க கிட்ட கேட்டபோது, ஒரே மாதிரியான ஆக்ஷன் படத்துல நடிக்கிறீங்களே, வேறு மாதிரியான படத்துல நடிக்கலாம்லன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு டென்ஷனான நடிகர் ஜான் ஆப்ரஹாம் அவங்க இது ஒரு தேவையில்லாத கேள்வியினும் படத்தை பார்த்துட்டு பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை தமன்னா அவங்க கூறும்போது, எப்போதுமே ஒரு படத்தை பார்க்காம ட்ரெய்லரை மட்டுமே பார்த்துட்டு எடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேதா படம் ஆக்ஷனான மூவினும் இதுல நடிகர் ஜான் ஆப்ரஹாம் அவங்க ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்ஷன் மூவி ஒரு வித்தியாசமான மூவின்னு சொல்லியிருக்காங்க. படத்தை மறக்காம பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.